வணக்கம். வேறு வேலை வெட்டி இல்லாமல் வீட்டு வெளியில் கேட்டை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கும்போது மாடியில் குடியிருக்கிற ஜெஸ்ஸி வழி விடுங்கன்னு வந்து கேட்டால் இந்த ஆம்பளை பசங்களுக்கு love வந்துடுது. பால் டெலிவரி கொடுக்க போன அண்ணாமலை பாம்பு கிட்டேருந்து தப்பிச்சு பாத்ரூம்குள்ளே போய் அங்கே குளிச்சிட்டு இருந்த குஷ்புவை பார்த்துட்டதால இந்த ஆம்பளை பசங்களுக்கு love வந்துடுது. ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போய் அந்த கல்யாணத்தில் ஜிங்கிச்சா ஜிங்கிச்சான்னு டான்ஸ் ஆடின ஃப்ரெண்டோட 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 தங்கச்சியை பார்த்து இந்த ஆம்பளை பசங்களுக்கு love வந்துடுது. வழக்கமாக கோயிலில் உண்டை கட்டி கொடுக்குறவங்களுக்கு மத்தியில் ரெண்டு லட்டு கொடுக்குற பளிச்சுன்னு தெரிஞ்ச அந்த பாம்பேக்காரியை பார்த்து இந்த ஆம்பளை பசங்களுக்கு love வந்துடுது. இன்ஸ்டாகிராம் இன்பாக்ஸில் சாப்பிட்டியான்னு அனுப்பின மெசேஜுக்கு சாப்பிட்டேன்னு அனுப்பின மெசேஜை பார்த்துட்டு பிரியா ஸ்வீட்டி மேலே இந்த ஆம்பளை பசங்களுக்கு love வந்துடுது. சுதந்திர தினத்தன்னைக்கு பஸ் ஸ்டாண்டில் வச்சு நெஞ்சில் கொடியை குத்தின பொண்ணை பார்த்து இந்த ஆம்பளை பசங்களுக்கு love வந்துடுது. இவங்களுக்கு ஏன் பொசுக்கு பொசுக்குன்னு love வந்துடுது? இதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட காரணம் இருக்கான்னு தேடினா அப்படி எதுவுமே இல்லை. சில நேரங்களில் இந்த பொண்ணு ரொம்ப பரிதாபமாக இருக்கான்னு love பண்ணுறானுங்க, இவ ரொம்ப வீரமாக இருக்கான்னு love பண்ணுறானுங்க, இவ ரொம்ப அமைதியான பொண்ணுன்னு love பண்ணுறானுங்க, அவளோட கோபம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு love பண்ணுறானுங்க. இவனுங்க இந்த காரணத்துக்காக தான் love பண்ணுறானுங்க அப்படின்னு கிடையாது. பொண்ணுனாலே love பண்ணிடுறானுங்க இந்த ஆம்பளை பசங்க. ஏன் அப்படி? ஏன்னா அது அப்படி அப்படி படைக்கப்பட்ட இனம்தான் இந்த ஆண் இனம். Of course opposite gender opposite செக்ஸை பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு வர்றது இயற்கை தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த ஈர்ப்பை உங்களுக்குள்ளே உண்டாக்குறதுக்கு இயற்கை எவ்வளோ மெனக்கெட்டுச்சுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? ஒரு சின்ன விதையை மண்ணுக்குள்ளே நடுற மாதிரி அந்த குட்டி மூளையை இந்த மனுஷ குட்டி மண்டைக்குள்ளே இயற்கை ஒரு வழியாக திணிச்சி மூடி ப்ராஜெக்டை ஃபினிஷ் பண்ணிடுச்சு. இப்போ ரெடியாக இருக்கிறது ஒரு ப்ராடக்ட் மட்டும்தான். இப்போ இந்த ப்ராடக்டை கொண்டு போய் ஒரு பேக்கேஜுக்குள்ளே அடைக்கணும். அந்த பேக்கேஜ் தான் பெண். இப்போ இந்த மனுஷ குட்டியை கொண்டு போய் அந்த பெண்ணோட வயிற்றுக்குள்ளே வச்சா இப்போ எப்படி இந்த குழந்தை வெளில பிறக்கும்? பேக்கேஜை கிழிச்சா வெளில எடுக்க முடியும்? முடியாது இல்லையா? பேக்கேஜில் சில மாற்றங்கள் செய்ய வேண்டியிருந்தது. அந்த மாற்றம் தான் பெண்ணோட இடுப்பு. மூளை பெருசானதுனால மண்டை பெருசான இந்த மனுஷ குட்டி லாவகமாக வெளில வர மாதிரி இடுப்பெலும்பை கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பண்ணி ஒரு ஷேப்பாக மாற்றி ஏதோ தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சி கொடுத்தது இயற்கை. அப்போ நம்மளும் நம்மளோட டிசைனை எடுத்துகிட்டு போய் காமிச்சு இது கால்களுக்கு இடையில இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லி மாற்ற சொல்லி கேட்போம். மனுஷங்கள் தவிர மற்ற எல்லா விலங்குகளும் ஈக்குவலான பலத்தோடு இருக்கும். ஆண் சிங்கம் வலுவானதா பெண் சிங்கம் வலுவானதான்னு பார்த்தா ரெண்டுமே ஈக்குவல் பலத்தோடு தான் இருக்கும். இப்படி பலத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே பலமாக தான் இருக்கும். அந்த மூளை பெருசான மனுஷ குட்டியை பிரசவிக்கிறதுக்காக உடலில் ஏற்பட்ட மாற்றங்களாலும் இந்த மனித இனத்தில் மட்டும் பெண் கம்பேரேட்டிவ்லி பலவீனமானவளாக ஆயிடுறா.
முக்கியமாக ஹார்ட் டிஸ்கில் எதுவுமே இல்லாத ஒரு மனுஷ குட்டி, அந்த மனுஷ குட்டியை பிரசவித்ததன் மூலமாக இன்னும் வீக்காக இருக்கிற ஒரு மனுஷி. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இந்த ரெண்டு ஜீவன்களும் எப்படி சர்வை பண்ணும்? ஹாய் ஜெஸ்ஸி, இந்தா இன்னைக்கு முயல் தான் கிடச்சிது, நாளைக்கு மான் அடிச்சிட்டு வரேன். இந்த ஆணோட மண்டைக்குள்ளே காதல்னு ஒரு கெமிக்கல் சுரந்துச்சு. அந்த கெமிஸ்ட்ரியை டிஸ்டர்ப் பண்ணாமல் அலோவ் பண்ணிடுச்சு. காதல் இல்லாமல் மனித இனமே இல்லை அப்படின்னு சில கவிஞர்கள் சொல்கிறது உண்டு. அது ஏதோ மிகைப்படுத்தி சொல்கிறாங்கன்னு நினச்சிக்க வேணாம். நிஜமாவே காதல் இல்லைன்னா இந்த மனுஷன் இன்னும் சர்வைவ் ஆகிருக்காது. பொதுவாக இந்த காதலில் இந்த ஆண் தான் அப்பர் ஹேண்டாக இருக்கான் அப்படிங்கிற ஒரு தோற்றம் வெளியிலேருந்து தெரியலாம். ஆனால் உன்னை லவ் பண்ணிக்க சொல்லி அலோவ் பண்ணதே இயற்கை தான். அதனால் இவன் பெண்ணை லவ் பண்ணியே தான் ஆகணும். அதனால தான் ஆண் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். அனிமல் படத்தில் நம்ம ரன்பீர் கபூர் சொல்லுவார், உன்னோட பெல்விஸ் ரொம்ப பெருசாக இருக்குது, உன்னால் நிறைய குழந்தைங்களை அக்காமடேட் பண்ண முடியும், அதனால் I love you அப்படிம்பார். அவர் ஏதோ பெரிய ஆல்ஃபா மேல் அதனால் அப்படி பேசுகிறாரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இது ஒரு அரகண்ட் ஆல்ஃபா மேலோட சாய்ஸ்னு மேலோட்டமாக பார்க்கும்போது தெரியும். பட் பெல்விஸை பெருசாக்குனது நேச்சரோட சாய்ஸ். அதே பெல்விஸை பெருசாக்காமல் பெண்ணோட பிரசவத்துக்கு ஏதுவாக இருக்கணும்னு சொல்லி வயிற்றுலேருந்து நேராக ஒரு டியூப் அமைச்சு அந்த டியூப் வழியாக பேபி வெளில வரா மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போவும் இந்த அறிவுகெட்ட ஆல்ஃபா மேல்கள் அந்த பேபி டியூப்பை பார்த்துட்டு, உன்னோட இந்த பேபி டியூப் ரொம்ப அகலமாக இருக்குது, உன்னால் நிறைய குழந்தைங்களை பெற்றுக்க முடியும், அதனால I love you அப்படிம்பானுங்க. ஆக்சுவலி ஆல்ஃபாக்கள் ஆண்கள் கிடையாது, ஆல்ஃபாக்கள் பெண்கள். இவனுங்க இவனுங்களுக்குள்ள என்ன காரணம் வேணால் சொல்லிக்கிட்டோம். ஆனால் என் ரிசல்ட் என்னென்னா இவர்கள் பெண்ணை காதலித்தே ஆக வேண்டும். அப்போ நாங்கள் ஆல்ஃபா பீயிங் இல்லையா? அவனை அறுத்து போட்டோன்னா அபலை ஆணாயிடுவ. வாட்டமாக வெளியிலே தொங்குது, ஒழுக்கமாக மூடிட்டு இருக்கணும் போ. இப்படி ஒரு வழியாக இயற்கை அளவு பண்ணி மனுஷங்களுக்குள்ள இந்த காதல் உருவாயிடுச்சு. இப்படி உருவான காதலை வைத்து பல மில்லியன் ஆண்டுகளாக இந்த மனுஷ பிறவி இப்படிலாம் எவால்வ் ஆகிருக்குங்கிறத தொடர்ந்து பேசுவோம். ஹைப் பண்ணுங்கடான்னு சொன்னால் கமெண்ட்டில் வந்து ஹைப்னு டைப் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்கள் ஆர்வத்தை நான் ரொம்ப பாராட்டுறேன். ஆனால் அதை அப்படி பண்ணக்கூடாது. முதல்ல லைக் பண்ணணும். லைக் பண்ண உடனே கீழே ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் க்ரியேட் ஆகும் கமெண்ட்டில், அந்த பட்டனை அமுக்கணும். எல்கேஜி பசங்க கூட சொன்னவொன்னே புரிஞ்சுப்பாங்கடா டேய். சப்ஸ்கிரைப் செய்யாதோர் சித்திரவதை கூடம்.